தன் வாழ்நாள் முழுவதும் தன் சமூக மக்களின் நலனுக்காக மட்டுமே செலவிட்டு அவரோடு உடனிருக்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொருவரின் கடமையாகும். ஐயா என்று ஒருவர் இல்லை என்றால் நாம் எல்லாம் யாருமே இல்லை. ஆகவே நாம் ஐயா அவர்கள் நாம் ஐயாவே நம்முடைய ஒரே தலைவர் ஆவார். மாறாக நான் தான் தலைவர், நான் தான் தலைவி என்று கூறிக்கொண்டு நூறு நாட்கள் சொகுசு பயணம் புறப்படுபவர்கள் மத்தியில் அரை நூற்றாண்டாக ஐயா அவர்கள் கிராமங்கள் தோறும் நடந்து நடந்தே இயக்கத்தை கட்டி காத்து ஐயாவை மறந்துவிட்டு கட்சியை பிளவுபடுத்தி வருகிறார்கள். இவற்றையெல்லாம் முறியடிக்க ஐயாவின் கரத்தை வலுப்படுத்துவோ வேண்டும். அன்றைக்கு ஐயா கட்சியை உருவாக்கிய போது சீனிலேயே இல்லாதவர்கள் எல்லாம் இன்று நாங்களே கட்சி என்று சீன் போடுகிறார்கள். ஐயா தன் அயராத உழைப்பால் வள வளர்த்தெடுத்த இந்த இயக்கத்தின் கனிகளை அறுவடை செய்து கொண்டு அன்று அவரையே நிற்கதியாக்க நினைக்கிறார்கள். அதெல்லாம் இங்கு நடக்கவே நடக்காது. இதற்கெல்லாம் நீங்கள் எல்லோரும் இங்கு இருக்கின்றீர்கள். இங்கே உரிமையை மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமை வென்றெடுப்போம், வெற்றி பெறுவோம் என்று கூறி இங்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் என் உயிரின மேலான அனைத்து உறவுகளுக்கும் நன்றியை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக நடத்துவதற்கு கடந்த பத்து தினங்களாக பெரும் முயற்சி டெல்லியிலிருந்து அதற்காக பல முயற்சிகள் எடுத்து.